அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் மந்த்லி சார்ட்லேருந்து பெருக்கல் முறையில் 0 16 பெருக்கல் 297 கால்குலேட் பண்ணோம்னா 752 இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 845. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 31/3/2025 வின் வின் 815வது ட்ரா பார்க்க போகிறோம். இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அதாவது 845. இதில் பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் ஏ போலியும் 4ஆம் நம்பர் பி போலியும் 5ஆம் நம்பர் சி போலியும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 8ஆம் நம்பர் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 805 8 5 அப்படியே தூக்கி இன்றைக்கி ரிசல்ட்டில் கொடுத்துக்கிறாங்க. ஏ போலியும் சி போலியும் அப்படியே தூக்கி கொடுத்துக்கிறாங்க. பட் பார்த்தீங்களா பி போர்டு மட்டும் அப்படியே சேஞ்ச் ஆகிருக்கு, அப்படியே தூக்கி கொடுத்துருக்குறாங்க. நாம் பாக்ஸ் நம்பரில் பார்த்தீங்கன்னா என்ன நம்பர் கொடுத்துருந்தோம் பார்த்தீங்கன்னா அதாவது 459ன்னு கொடுத்துருந்தோம். 4 5 ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 452 கொடுத்துருந்தோம், 4 5 வின் ஆயிருக்கு. 954 கொடுத்துருந்தோம், 5 4 வின் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 254 கொடுத்துருந்தோம், 5 4 வின் ஆயிருக்கு. அடுத்து 542 கொடுத்துருந்தோம், 5 4 ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 549 5 4 வின் ஆயிருக்கு. இன்றைக்கி பாக்ஸ் நம்பரில் 4 5 ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. ஆல் போர்டில் 8ஆம் நம்பர் வின் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா வின் இதில் பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 5ஆம் நம்பர் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நம்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா மந்த்லி சார்ட்லேருந்து சிறுசக்தியை மட்டும் தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். இதில் பெருக்கல் முறையில் 673 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 784 பெருக்கல் 673 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 784 பெருக்கல் 673 கால்குலேட் பண்ணோம்னா 527 632. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 632 நோட் பண்ணிக்கிறோம். 632. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 562. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 562 பெருக்கல் 673 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 561 பெருக்கல் 673 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 377 553. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 553 நோட் பண்ணிக்கிறோம். 553. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 505. அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 505 பெருக்கல் 673 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 505 பெருக்கல் 673 கால்குலேட் பண்ணோம்னா 339 865. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 865 நோட் பண்ணிக்கிறோம். 865. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 098. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 098 பெருக்கல் 673 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 098 பெருக்கல் 673 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 659 54. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 954 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 954 நோட் பண்ணோம்னா 9ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 794. 9ஆம் நம்பர் பி போலியும் 4ஆம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு.
794 பெருக்கல் 673 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 794 பெருக்கல் 673 கால்குலேட் பண்ணோம்னா 534 362. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் 362 நோட் பண்ணிக்கிறோம். 362. அடுத்து பார்த்தீங்கன்னா 404 பெருக்கல் 673 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 404 பெருக்கல் 673 கால்குலேட் பண்ணோம்னா 271 892. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 892 நோட் பண்ணிக்கிறோம். 892. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 769. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 769 பெருக்கல் 673 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 769 பெருக்கல் 673 கால்குலேட் பண்ணோம்னா 517 537. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 537 நோட் பண்ணிக்கிறோம். 537. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 509. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 509 பெருக்கல் 673 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 509 பெருக்கல் 673 கால்குலேட் பண்ணோம்னா 342 557. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 557 நோட் பண்ணிக்கிறோம். 557. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 554. அஞ்சாம் நம்பர் ஏபி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. 554 பெருக்கல் 673 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 554 பெருக்கல் 673 கால்குலேட் பண்ணோம்னா 372 842. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 842 நோட் பண்ணிக்கிறோம். 842. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 092. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 092 பெருக்கல் 673 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 092 பெருக்கல் 673 கால்குலேட் பண்ணோம்னா 619 16. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 916 நோட் பண்ணிக்கிறோம். 916. ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 612. ஆறாம் நம்பர் ஏ போலியும் ஒன்றாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 612 பெருக்கல் 673 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 612 பெருக்கல் 673 கால்குலேட் பண்ணோம்னா 411 876. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 876 நோட் பண்ணிக்கிறோம். 876. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 890. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 890 பெருக்கல் 673 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 890 பெருக்கல் 673 கால்குலேட் பண்ணோம்னா 598 970. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 970 நோட் பண்ணிக்கிறோம். 970. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 575. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 575 பெருக்கல் 673 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 575 பெருக்கல் 673 கால்குலேட் பண்ணோம்னா 386 975. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 975 நோட் பண்ணிக்கிறோம். 975. ஒன்பதாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 979. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு. 979 பெருக்கல் 673 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 979 பெருக்கல் 673 கால்குலேட் பண்ணோம்னா 658 867. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 867 நோட் பண்ணிக்கிறோம். 867. அடுத்தது 245 பெருக்கல் 673 கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
245 பெருக்கல் 673 கால்குலேட் பண்ணோம்னா 164 885. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 885 நோட் பண்ணிக்கிறோம். 885. அடுத்து பார்த்தீங்கன்னா 071 பெருக்கல் 673 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 071 பெருக்கல் 673 கால்குலேட் பண்ணோம்னா 477 83. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 783 நோட் பண்ணிக்கிறோம். 783. ஏழாம் நம்பரும் மூணாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 137. மூணாம் நம்பர் பி போலியும் ஏழாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 137 பெருக்கல் 673 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 137 பெருக்கல் 673 கால்குலேட் பண்ணோம்னா 673 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 922 01. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 201 நோட் பண்ணிக்கிறோம். 201. இதிலிருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட எண்கள் டபுள்ஸில் மேட்ச் ஆகிருக்கு நண்பா. பாருங்கள், ட்ரிபிள் 505 அஞ்சாம் நம்பர் டபுள்ஸில் மேட்ச் ஆகிருக்கு. 94 டபுள்ஸில் மேட்ச் ஆகிருக்கு. 555 அஞ்சாம் நம்பர் டபுள்ஸில் மேட்ச் ஆகிருக்கு. 6 1 மேட்ச் ஆகிருக்கு. 8 9 மேட்ச் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 979 இதில் 9 டபுள்ஸில் மேட்ச் ஆகிருக்கு. 3 7 இதில் 2 நம்பர் மேட்ச் ஆகிருக்கு. ஏகப்பட்ட எண்கள் மேட்ச் ஆகிருக்கு. முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது 1/4/2025 நாலாவது மாதம் ஏப்ரல் மாதத்தோட தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்தி 460வது ட்ரா வருது. இதோட ஸ்ரீசக்தியோட பழைய ரிசல்ட் 137. பழைய ரிசல்ட்டையுமே ட்ரா நம்பரையும் வச்சு ஸ்ரீசக்தியோட கெஸிங் எப்படி இருக்கலாம்னா ஏ போர்டில் 7 3, பி போர்டில் 9 4, சி போர்டில் 2 6. பெஸ்ட் பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது 792, 796. அடுத்து பார்த்தீங்கன்னா 746, 742, 392, 396, 342, 392, 346. அடுத்து பார்த்தீங்கன்னா 297, 293, 243, 247, 643, 647, 693, 697. அடுத்து பார்த்தீங்கன்னா 976, 972, 932, 936, 436, 432. அடுத்து பார்த்தீங்கன்னா 476, 472. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட 5 நம்பர் முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. 697, 346, 742, 972. அடுத்து பார்த்தீங்கன்னா 293. இந்த குறிப்பிட்ட 5 நம்பர்லேருந்து முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா AB board, BC board, AC board. AB போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது 79, 34. அடுத்து பார்த்தீங்கன்னா 34 39. அடுத்து பார்த்தீங்கன்னா 74 97 93 43. அடுத்து பார்த்தீங்கன்னா பிசி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது 92 46 46 96 24 64. அடுத்து பார்த்தீங்கன்னா 42. அடுத்து பார்த்தீங்கன்னா 69. ஏசி போர்டில் பார்த்தீங்கன்னா 72. அடுத்து பார்த்தீங்கன்னா 36 32 76 27 63 23 72. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 8 7. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.